நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மரபு தொடர் அகரவரிசை. இதில் வந்து நான் ஹைலைட் பண்ணி காட்டுறேன். ஈஸியான வேர்ட்ஸ், ஈஸியான சென்டென்ஸ் வந்து நம்ம நார்மலாக சொல்கிறேன். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறத வந்து ஹைலைட் பண்ணி காட்டுறேன். நீங்கள் அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நோட் பண்ணி அதை ரிவைஸ் ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருங்க. ஈஸியாக மெமரி பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அகட விகடம், தந்திரம், தட்டு மாற்று. இது வந்து நம்மளோட லாஸ்ட்டு குரூப் ஃபோரில் கேட்டாங்க. ஸோ அதனால் இது வந்து ஈஸியாகவே உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அகட விகடம் அப்படின்னா தந்திரம், தட்டு மாற்று. அகலக்கால் வைத்தல் அப்படின்னா அளவு கடந்து போதல். இதுவும் நம்ம வில்லேஜ் சைடில் அதிகமாக யூஸ் பண்ணுற வேர்ட் தான். அகலக்கால் வைக்காத அப்படின்னு சொல்லுவாங்க. அளவு கடந்து போதல். அக்கறை பச்சை அப்படின்னா பொய் தோற்றம். இந்த சைட்லேருந்து அந்த சைடு பார்க்கும்போது பச்சையாக தெரிகிற மாதிரி இருக்கும், அதுதான் பொய் தோற்றம். அக்கு தொக்கு அப்படின்னா ஒட்டு பற்று தொடர்பு. இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். அப்போது அக்கு தொக்கு, அக்கு தொக்கு அப்படின்னா ஒற்று ஒட்டு பற்று தொடர்பு அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடங்கா பிடாரி. அடங்கா பிடாரி அப்படின்னா யாருக்கும் அடங்காதவனை தான் அடங்கா பிடாரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதரடி பதரடி அப்படின்னா பெருங்குழப்பம். இதுவும் லாஸ்ட்டு குரூப் ஃபோர் கொஷின் தான் இதுவும். ஸோ அதனால் இதுவும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அடா துடி அப்படின்னா தீம்பு தீச்செயல். இது எப்படி ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ துடி இருக்கா, இங்கே தீ இருக்கா, தீயில் வந்து எப்படி துடிப்பாங்க, துடிப்பாங்களா, அதுதான். அப்போ அடா துடி வந்துச்சுன்னா தீஞ்செயல் தீம்பு. அடா பிடி அப்படின்னா கொடுஞ்செயல். இப்போது நம்ம ஊர் சைட்லாம் கேட்க கேள்விப்பட்டிருப்போம், அவன் பிடி கொடுக்கவே மாட்றான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது பிடி, இப்போது பிடி நீங்கள் வந்திருக்கா, அப்போது பிடி இங்கே வந்திருக்கு, இங்கே கொடு வந்திருக்கு. அப்போது பிடி கொடுக்க மாட்றான் அப்படின்னா கொடு, கொடுஞ்செயல் அப்படின்னு சொல்லலாம். அடிக்கொருக்கால் அப்படின்னா அடிக்கடி, அடிக்கொருக்கால் அடிக்கடி. அடித்தான் பிடிச்சான் வியாபாரம் அப்படின்னா மேல் விழுந்து செய்யும் கொடுஞ்செயல், கொடுஞ்செய்கை அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து அடி தடி அடிப்பிடி அப்படின்னா சண்டை. இதெல்லாம் நம்ம மோஸ்ட்லி கேட்குற வேர்ட் தான். அடிதண்டம் பிடிதண்டம் முழுமையாக வசப்பட்ட பொருள். இது நமக்கு தெரியாது. அடிதண்டம் பிடிதண்டம் அப்படின்றது நமக்கு தெரியாது, கேள்விப்பட்டதும் கிடையாது அவ்வளோவா. ஸோ அதனால் அடிதண்டம் பிடிதண்டம் அப்படின்றது வந்து சண்டை, சண்டையை தான் அடிதண்டம் பிடிதண்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு அடிதண்டம் பிடிதண்டம், சாரிப்பா, அடிதண்டம் அப்படின்றது வந்து அடிதண்டம் பிடிதண்டம் அப்படின்றது வந்து முழுமையாக வசப்பட்ட பொருள்.